Praise the Lord. யாவரும் இயேசு நாமத்தினால் வாழ்த்துகிறேன். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்களை பார்க்கிறது மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு ஆண்டவர் ஒரு தீர்க்கதரிசன வார்த்தை தருகிறார். Book of Ephesians, I'm sorry, எபிரேயர் ஆறாம் அதிகாரம் பதினோராம் வசனம். The book of Hebrew, அப்போஸ்தலனாகிய பவுல் எபிரேயருக்கு எழுதின நிருபம் ஆறாம் அதிகாரம் பதினோராம் வசனம். Book of Hebrew chapter six verse eleven. நீங்கள் அசதியா இராமல் வாக்குத்தத்தமான ஆசீர்வாதங்களை விசுவாசத்தினாலும் நீடிய பொறுமையினாலும் சுதந்தரித்துக் கொள்ளுகிறவர்களை பின்பற்றுகிறவர்களாயிருங்கள். விசுவாசத்தினாலும் நீடிய பொறுமையினாலும் சுதந்தரித்துக் கொள்ளுகிறவர்களை பின்பற்றுகிறவர்கள், சுதந்தரித்துக் கொள்ளுகிற அந்த பரிசுத்தவான்களை பின்பற்றுகிறவர்களா இருக்கணும். அசதியா இருக்கக்கூடாது, ஜாக்கிரதையா இருக்கணும். வாக்குத்தத்தமான ஆசீர்வாதங்களை விசுவாசத்தினால நீடிய பொறுமையினால சுதந்தரித்துக் கொள்ளுகிறவர்களை பின்பற்றுகிறவர்களாயிருங்கள். யாரை பின்பற்றுகிறாய்? கண்ட ஆட்களை பின்பற்றாதிருங்கள். உலகத்துக்கும் மாயைக்கும் மாம்சத்துக்கும் இடம் கொடுத்து ஓடுகிற ஆட்களை பின்பற்றாதிருங்கள். ஆவியிலே கர்த்தருக்காக உண்மையாய் ஓடுகிற ஆட்களை பின்பற்றுங்கள். அவர்களுடைய நடக்கையை பாருங்கள், அவருடைய குடும்ப வாழ்க்கையை பாருங்கள், அவருடைய எல்லா விதமான செய்கைகளை பாருங்கள், அவர்களுக்குள்ள இருக்கிற பரிசுத்தத்தை பாருங்கள், கிறிஸ்துவின் சாயல் இருக்கான்னு பாருங்கள், தேவனுடைய அன்பு இருக்கான்னு பாருங்கள், ஆவியின் கனி இருக்கா பாருங்கள், பரந்த மனதுள்ளவராய் என்று பாருங்கள். அந்த விசுவாசத்தை பாருங்கள். அந்த பொறுமையினால விசுவாசத்தினாலும் வாக்குத்தத்தத்தை சுதந்தரிக்க வேண்டும் என்று சொன்னால் நமக்கு ஒரு பொறுமையும் தேவை, விசுவாசமும் தேவை. சிலருக்கு பொறுமை இருக்கும், விசுவாசம் இருக்காது. சிலருக்கு விசுவாசம் இருக்கும், பொறுமை இருக்காது. இரண்டும் அவசியம். அந்த இரண்டும் மகிமையான காரியங்களை கர்த்தர் செய்ய வைக்கும். வானம் திறக்கப்பட்டதை பார்க்கிறேன், இயேசுவின் கரம் தொடுகிறதை பார்க்கிறேன். Thank you Lord. Brother Anand, உங்க மேல ஒரு கரம் தொடுகிறது. இன்றைக்கு உங்களுக்கு ஒரு அற்புதம் காத்திருக்கிறது. உங்களுடைய எல்லா போராட்டங்கள் மாறுகிறது. உங்க வீட்டில் இருக்கிற சிறையிருப்பை மாற்றி போடுகிறார். உங்களுக்கு ஒரு தேவ திட்டத்தை கொடுத்து கர்த்தர் நடப்பிக்கிறதை காணும்படிக்கு கர்த்தர் கிருபை தருவார். வியாதி நீங்கட்டும், பலவீனம் மாறட்டும், நீர்க்கட்டி மறைந்து போவதாக இயேசு நாமத்தில். அது கேன்சர் கட்டியா என்று பயந்து கொண்டிருக்கிறீர்கள். இல்லை, யாரோ ஒருத்தருக்கு அப்படி ஒரு ப்ராப்ளம் இருக்கு, எனக்கு பயமா இருக்கு, இது கேன்சர் கட்டியா இருக்கும். No, God has cancelled it. பயப்படாதிருங்கள், கண்கள் அதிசயங்களை காணும். Take this prophetic word, receive it in Jesus' name. Amen, amen, amen. God bless you.